வருஷமா இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு 2 வருஷமாக தான் நான் உள்ளே இருக்கேன்.
இது பொன்னேரி தொகுதி நீங்க?
ஆமாம், பொன்னேரி தொகுதி தான்.
ஏன் நாம் தமிழர் கட்சி நீங்க? எவ்வளோ கட்சி இருக்கு, திமுக அதிமுகலாம் இருக்கு.
எவ்வளோ கட்சி இருக்குன்னா இவங்க பேசுகிற அந்த தமிழ் தேசிய அரசியல் இருக்குல்ல, அது எல்லாருக்குமே வந்து ஒரு ஈர்ப்பை கொடுக்குது. ஓகேங்களா? அவர் சொல்கிற ஒரு ஒரு விஷயமே வந்து சில பேர் சிரிக்கிறாங்க. இந்த ஆடு மாடுலாம் வந்து வளர்க்குறது வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து அவர் கேள்வி கேட்குறாரு, அந்த கேள்விக்கான பதில் அவங்ககிட்டயே கிடையாது.
ஸோ இப்போ வந்து உங்க தொகுதியில எத்தனை பேரை நீங்க நாம் தமிழர் கட்சியில் இணைச்சிருக்கீங்க? எப்படி உங்களோட வேலைகள் இருக்குங்க?
இங்கே வந்து எல்லாருமே வந்து இப்போ தானே ஒன்று கூடி வந்து எல்லாருமே செயல்படுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணனே ரொம்ப நாள் கழிச்சு தான் இங்கே வந்து பண்ணுறாப்புல. இன்னும் தீவிரமாக பலப்படுத்திப்பட்டு நம்ம நல்லா பண்ணுவோம் இங்கே.
உங்க வீட்டுலலாம் அதிமுக திமுகன்னு இருப்பாங்க,
அப்பா இருக்கார். அப்பா வந்து அதிமுக தான்.
சண்டை வரலையா?
இப்போம்மா என்னை கேட்க மாட்டார், நான் போயாச்சு, அவருக்கு தெரியும். அம்மாவும் வந்து நம்ம சொல்கிறதான் கேட்பாங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சியினர்னா என்ன பண்ணுவோம் தெரியுமா? நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, வீட்டில் வந்து சீமான் அவர்களோட பேச்சை போட்டு வீடியோல இல்லைன்னா டிவியில போட்டு கேட்போம். இது நம்மளோட இதுவா இருக்கும். அப்படின்னும் போது வீட்டில் இருக்கிறவங்களாம் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவரோட ஸ்பீச் ஓடிட்டு இருந்ததுன்னா நீங்க அப்ப சீமான் பேச்சு வச்சீங்க, அந்த சண்டைலாம் வராதா? இல்லை அவங்க கேட்பாங்களா சீமான் பேச்சு?
அவங்க வந்து அதெல்லாம் அதை பற்றி கேர் பண்ணவே மாட்டாங்க. அது நம்ம என்ன வைக்கிறோமோ வந்து பார்ப்பாங்க. ஏன்னா அவர் சொல்லக்கூடிய கருத்து அந்த மாதிரி.
பிடிக்குமா சீமான் அவர்கள் பேசுறதுல? வீட்டில் அதிமுக இருந்தாலும் சீமான் பேசுறது.
கண்டிப்பாக பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த போராட்டம் எப்படி பாக்குறீங்க? எத்தனை இப்போ போராட்டம் வந்திருக்கீங்களா இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியோ?
நான் இப்போ தான் வந்து ஆமாம், இங்கே நான் வந்திருக்கேன்.
ஃபர்ஸ்ட் போராட்டம் இதுதான். எப்படி இருந்தது அந்த வாட்டர் பாட்டில் இல்லை ரோட்ல எப்படி பண்ணியிருக்காங்க நாம் தமிழர் கட்சி?
சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அவங்க அப்போ எல்லாமே கூட்டம் முடிஞ்சோடனே அவங்க அந்தந்த வேலையை அவங்க பார்த்துட்டு அழகாக போயிட்டாங்க.
சேர் எடுத்து அவங்கவுங்க வீட்டு.
அவங்களே இது பண்ணிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. இப்போ இன்னொருத்தர் வர அண்ணன் வந்திருக்காரு, இன்னொரு விஜய் அண்ணன் வந்திருக்காரு உள்ள. அவரோட அரசியல் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல. நான் ஒரு விஜய் அண்ணன் ஃபேன் தான், பயங்கரமான ஒரு விஜய் அண்ணன் ஃபேனு.
ம்
ஓகேங்களா. இப்போ நான் அந்த பக்கம் நிற்காம இந்த பக்கம் நிற்கிறது வந்து அண்ணன் பேசுகிற தமிழ் தேச அரசியல் இருக்குல்ல, அது வந்து நமக்கு ஒரு அந்த ஒரு ரசிகர் மனப்பான்மைன்றதை தாண்டி அவர் பேசுகிற அந்த தமிழ் தேச அரசியல் இருக்குல்ல, அதுக்குள்ளே இழுக்குது அப்படியே நம்மளை.
ம்
அதுதான் உண்மையாக அதுதான்.
அதனால வந்து விஜய் என்னதான் ரசிக்கிறான் தான் எனக்கு தமிழ் தேசியம்
இல்லைண்ணா, இதில் ஒன்றே ஒன்று தான். இப்போ விஜய் அண்ணன் வந்து நம்மள இப்போ விஜய் அண்ணனுக்கும் சீமான் அண்ணனுக்குள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்ன நான் பார்க்குறேன்னா, விஜய் அண்ணன் வந்து அவரோட நடிப்பால் என்னை ரசிக்க வச்சு ரசிகன் ஆக்கிட்டாரு. சீமான் அண்ணன் அவர் பேசுகிற அரசியல் மூலயமா என்னை சிந்திக்க வச்சு ஒரு நல்ல தொண்டன் ஆக்கிட்டார்,
அரசியல்வாதி ஆக்கிட்டார். தொண்டன் இல்லை, அரசியல்.
தம்பி ஆக்கிட்டாரு. இல்லை, அதுதான் அவங்க ரெண்டு பேருக்கு உள்ள வித்தியாசம். அதுதான் நம்ம அவர் ரசிக்க வச்சு நம்மளை ரசிகன் ஆக்கினாரு, இவர் சிந்திக்க வச்சு அவர் ஒரு அரசியல்வாதி ஆக்கிட்டார்.
வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக.